நோன்பின் பொழுது அரசின் சார்பில் தமிழகத்தில் இருக்கின்ற 3000 பள்ளிவாசல்களுக்கு 5452 டன் அரிசியை தந்தவர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அதைத் தொடர்ந்து அண்ணன் எடப்பாடி அவர்களும் தந்து கொண்டிருக்கிறார். நாகூர் ஆண்டவர் கோயிலிலே அந்த சந்தனக்கூடு திருவிழாவிற்காக அரசின் சார்பிலே சந்தன கட்டைகளை வழங்கியது மாண்புமிகு அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் திடமான முடிவுகளை எடுப்பார்கள். டிசம்பர் 6ஆம் தேதி ஒரு கருப்பு நாள். அன்றைய தினம் இந்தியா முழுவதும் வன்முறை நடந்தபோது கூட தமிழகத்திலே எந்த விதமான வன்முறைக்கும் இடம் கொடுக்காமல் சட்டம் ஒழுங்கை சரியான முறையிலே காப்பாற்றி எந்த விதமான அசம்பாவங்களும் நிகழாமல் பாதுகாத்தவர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். எனவே என்றைக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்களுக்காக சென்னையிலே ஒரு ரம்ஜான் விழாவை கொண்டாடி நோன்பு திறக்கின்ற விழாவிலே கலந்து கொண்டு நம்முடைய இஸ்லாமிய மத தலைவர்கள் எல்லாம் அழைத்து சிறப்பு செய்தார். அதே நிகழ்வு போல இங்கே நம்முடைய கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே உங்களை எல்லாம் சந்தித்து இந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த நம்முடைய மரியாதைக்குரிய பட்டேல் அவர்களுக்கும் அவரோடு இணைந்திருக்கிற இந்த மத தலைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து, ரம்ஜான் பெருவிழாவின் மூலமாக இங்கே வருகை தந்திருக்கிற அனைவரும் மகிழ்ச்சியோடு இந்த ரம்ஜான் விழாவை சந்தோஷமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் சார்பிலேயும் இங்கே வருகை தந்திருக்கிற எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் ரமேஷ் மற்றும் பழனிராஜ் ஆகியோர் சார்பிலும் எங்களுடைய ஒன்றிய சிறுபான்மை பிரிவினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தௌலத் கான் அவர்கள் சார்பிலேயும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.